வைத்து முடக்கியிருக்கிறது மத்திய அரசு. பல்வேறு புயலுக்காக மத்திய அரசை தமிழக முதலமைச்சர் நேரில் சென்றும் கடிதம் மூலம் இருக்கின்ற நிதித்துறை அமைச்சரை நேரில் சென்று அவர்கள் மத்திய அரசை கண்டித்து நேரில் வேண்டி கேட்டும் நமக்கு தர வேண்டிய நாம் வேண்டிய 40,000 கோடி ரூபாயை இதுவரை ஒரு ரூபாய் கூட ஒதுக்காமல் மத்திய அரசு.
அனைவருக்கும் வணக்கம். இப்ப நான் படிக்கிறத, நான் சொல்றதை அப்படியே நீங்க கொஞ்சம் திரும்பி சொல்லணும், புரியுதுங்களா? ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் ஆர்ப்பாட்டம்.
மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
பட்ஜெட்டில் தமிழ்நாட்டை வஞ்சித்த பாஜகவை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
பட்ஜெட்டில்
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
அடிமை அதிமுகவை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
அடிமை அதிமுகவை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
தமிழ்நாட்டை புறக்கணித்த
தமிழ்நாட்டை புறக்கணித்த
மோடிக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்.
மோடிக்கு எதிரான ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மோடிக்கு வால் பிடிக்கும் அடிமைக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்.
மோடிக்கு வால் பிடிக்கும் அடிமைக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
துரோகம் செய்யும் அதிமுகவை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
துரோகம் செய்யும் அதிமுகவை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
நிதி எங்கே, நிதி எங்கே?
நிதி எங்கே, நிதி எங்கே?
தமிழ்நாட்டின் நிதி எங்கே?
தமிழ்நாட்டின் நிதி எங்கே?
நிதி எங்கே, நிதி எங்கே?
நிதி எங்கே, நிதி எங்கே?
பட்ஜெட்டில் எங்களுக்கு நிதி எங்கே?
பட்ஜெட்டில் எங்களுக்கு நிதி எங்கே?
கல்வி நிதி எங்க போச்சு?
கல்வி நிதி எங்க போச்சு?
எங்க வரிப்பணம் எல்லாம் என்ன ஆச்சு?
எங்க வரிப்பணம் எல்லாம் என்ன ஆச்சு?
குடிநீர் நிதி எங்க போச்சு?
குடிநீர் நிதி எங்க போச்சு?
எங்க வரிப்பணம் தான் என்ன ஆச்சு?
எங்க வரிப்பணம் தான் என்ன ஆச்சு?
100 நாள் வேலை திட்ட நிதி எங்க போச்சு?
100 நாள் வேலை திட்ட நிதி எங்க போச்சு?
எங்க வரிப்பணம் தான் என்ன ஆச்சு?
எங்க வரிப்பணம் தான் என்ன ஆச்சு?
எல்லா நிதியும் தான் எங்க போச்சு?
எல்லா நிதியும் தான் எங்க போச்சு?
எங்க வரிப்பணம் தான் எங்க போச்சு? இனிக்கிறதா, இனிக்கிறதா?
இனிக்கிறதா, இனிக்கிறதா?
நாங்க வரி தந்தா உனக்கு இனிக்கிறதா?
நாங்க வரி தந்தா உனக்கு இனிக்கிறதா?
கசக்குதா, கசக்குதா?
கசக்குதா, கசக்குதா?
எங்களுக்கு நிதி ஒதுக்க மட்டும் கசக்குதா?
எங்களுக்கு நிதி ஒதுக்க மட்டும் கசக்குதா?
சுமத்தாதே, சுமத்தாதே.
சுமத்தாதே, சுமத்தாதே.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
100 நாள் வேலையை முடக்க பாஜகவை கண்டிக்கிறோம், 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 பாஜகவுக்கு துணை போகும் அதிமுகவை கண்டிக்கிறோம். வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்காதே. தடுக்காதே, தடுக்காதே, எங்கள் நிதியை தடுக்காதே. முடக்காதே, முடக்காதே, தமிழ்நாட்டின் வளர்ச்சியை முடக்காதே. நிறுத்தாதே, நிறுத்தாதே, 100 நாள் வேலையை நிறுத்தாதே. அடிக்காதே, அடிக்காதே, ஏழை மக்கள் வயிற்றில் அடிக்காதே. நம்ம ஊரு சந்தையில் அமெரிக்க விளைபொருளுக்கு அனுமதியா? விவசாய ஒப்பந்தத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு. அனுமதிக்காதே, அனுமதிக்காதே, அமெரிக்காவின் விளைபொருள் விற்பனையை அனுமதிக்காதே. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், மோடியின் சதியை கண்டிக்கிறோம், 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 மோடியின் சதிக்கு ஒத்துதும் அதிமுகவை கண்டிக்கிறோம். போராடுவோம், போராடுவோம், அடிமை கூட்டணிக்கு எதிராக போராடுவோம், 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 ஒன்றிய அரசின் அநீதிக்கு எதிராக போராடுவோம். விரட்டிடுவோம், விரட்டிடுவோம், டெல்லி அரசின் டப்பா என்ஜினை விரட்டிடுவோம், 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 டப்பா என்ஜின் அரசை விரட்டிடுவோம்.
மக்களுக்கும் நாங்கள் சார்ந்திருக்கின்ற ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மிகப்பெரிய நன்றியை காணிக்கையாக்கி இதை கூறி நன்றி தெரிகிறோம். நன்றி, வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த திரு குருசாமி அவர்கள் தனது அடிப்படை உறுப்பினர் பதவியை விலகிக் கொண்டு இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டுள்ளார்.